edappadi பழனிசாமியிடம் கெஞ்சிய சீமான், அதிமுகவிடம் கெஞ்சிய சீமான், தேமுதிகவிடம் கெஞ்சிய சீமான் அதிமுகவோட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து கூட்டணி வைக்க போறாரு அப்படிங்கிற மாதிரிலாம் இந்த திமுக சப்போர்ட்டர்ஸ், திமுக ஆதரவு நபர்கள்லாம் இணையதளத்தில் வந்து பதிவுகளை போட்டு பரப்புறாங்க. அதை பார்க்க முடியுது. அப்படி அண்ணன் சீமான் அவர்களை வந்து இந்த மாதிரி சொல்ல வேண்டிய சொல்வதற்கான நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அண்ணன் சீமான் அவர்கள் வந்து நேற்று முன்தினம் முந்தானத்து வந்து விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கான பரப்புரை கூட்டத்தில் அண்ணன் சீமான் அவர்கள் பேசின சில பேச்சுக்களை வைத்து தான் இவங்க அந்த மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அப்ப அண்ணன் சீமான் அவர்கள் வரக்கூடிய காலத்தில் அதிமுக கூட்டணி வைக்க போறாரா, அப்படி என்ன எந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் போய்கிட்டு இருக்கிறது அப்படிங்கிற பத்தி விவாதிப்பதற்காக தான் ஒரு தெளிவை ஏற்படுத்தணும் அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவு. பார்த்தலாமா? உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
இந்த விக்கிரவாண்டி தேர்தலில் எல்லோரும் விலகிய பிறகும் நாங்கள் களத்தில் நிற்கிறோம். அதிமுக, தேமுதிக இந்த இயக்கத்தை சார்ந்த என் அருமை பெருமக்கள், அதில் இருக்கிற என் உறவுகள், நாங்கள் பெரிதும் மதிக்கிற தலைவர் பெருமக்கள்கிட்ட நாங்கள் கேட்பது, இந்த விக்கிரவாண்டி தொகுதியில் இருக்க இந்த இயக்கத்து தோழர்கள், உடன் பிறந்தவர்கள்ட்ட நாங்கள் கேட்பது, நான் கட்சியை ஆரம்பித்து கட்சி ஆரம்பிப்பதற்கு முன்பு அதிமுகவை ஆதரித்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இரட்டை இலைக்கு அம்மா ஜெயலலிதாவை ஆதரித்து வேலை செய்தேன். என் இனத்தை கொண்டு கொண்டிருந்த போது கொண்டு கொண்டிருக்கிற காங்கிரஸையும் திமுக வீழ்த்த வேண்டும் என்பதற்காக. அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினொன்னிலே நான் உங்கள் கூட்டணியை ஆதரித்து வேலை செய்தேன். அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினாலிலே பாராளுமன்ற தேர்தலிலே உங்களை ஆதரித்து வேலை செய்தேன். எந்த பிரதிபலனையும் எதிர்பார்க்கல. ஒரு ரூபாய் காசு கூட நீங்க எனக்கு தரவும் இல்லை, நான் வாங்கவும் இல்லை. உண்டியல் குலுக்கித்தான் வேலை செஞ்சேன். அந்த மகன் இன்னைக்கு நிற்கிறேன். இது ஒரு இது ஒரு சூழல். பொது எதிரி நமக்கு திமுக. அவர்களை வீழ்த்துவதற்கு இருக்கிற வாய்ப்பு, ஒரே வாய்ப்பு. அதே மாதிரி ஐயா விஜயகாந்த் அவர்கள் அம்மா ஜெயலலிதா அவர்களோடு கூட்டணி வைக்கும் போது நான் அவருடைய இருபத்தஞ்சு நாற்பத்தஞ்சு தொகுதியில் நின்றார்கள். அவர்கள் நாற்பத்தஞ்சு தொகுதியிலும் அவர்களை ஆதரித்து நான் வேலை செஞ்சேன். ஐயா விஜயகாந்த் அவர்களுக்கும் நான் வேலை செஞ்சேன். அவருடைய தொகுதியில போய் நான் வேலை செஞ்சேன். கடைசி அரை மணி நேரம் தான் இருந்தது. முடிய போகுது அந்த பத்து மணி நேரம். வேகமா ஓடி போய் அந்த கடைசி அரை மணி நேரம் நான் பேசி இறங்கினேன். அவருக்காக கடைசி அந்த கூட்டத்தை அன்னைக்கு அங்க முடிச்சோம். அவளை வேலை செஞ்சேன். அவர் மேல நாங்க நிறைய நன்மதிப்பு கொண்டிருக்கிறோம். குறிப்பா தம்பி விஜய் பிரபாகரன் தோற்றுக்க கூடாது, அது எனக்கு மனச்சுமை வலி. அவங்க வெல்ல வைத்திருக்கலாம். இந்த நாட்டின் நல்ல அரசியல் உருவாக வேண்டும் என்றால் அறிவார்ந்த தமிழ் சமூக பிள்ளைகளிடத்திலே, என் அன்பு சொந்தங்களிடத்தில் நான் சொல்லுவேன், திமுக என்ற நச்சு மரத்தை வெட்டி வீழ்த்தாமல் இந்த நாட்டில் நல்ல அரசியல் பிறக்காது, நல்ல ஆட்சி மலராது. அதற்கு எளிய பிள்ளைகள் எங்களை நீங்கள் ஆதரித்து எங்களுக்கு துணையாக இந்த தேர்தலில் நில்லுங்கள். இருபத்தாறில் என்ன நடக்குது என்பதை அப்புறம் பார்க்கலாம். ஒரு தடவை ஒரு தடவை ஒரே ஒரு தடவை எங்களுக்கு துணை. நான் நின்றுருக்கேன், உங்களுக்கு நின்றுருக்கேன், நீங்க யாரும் மறுக்க முடியாது. நின்றுருக்கேன் நின்றுருக்கேன். இந்த ஒரு தேர்தல் ஒரு இடைத்தேர்தல் தான், நீங்க நிக்கல நிக்கல. அதனால உங்கள் ஆதரவை எளிய மக்கள் எங்களுக்கு, என் அன்பு தங்கை அபிநயா புண்ணியவளவனுக்கு தந்து நீங்கள் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று அன்போடு வேண்டுகிறேன்.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வருவதற்கான காரணம் என்னன்னா, இதற்கு முன்பு அங்கிருந்த சட்டமன்ற உறுப்பினர், திமுகவை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர் புகழேந்தி அவர்கள் வந்து இறந்து போயிட்டாரு. அதனால இடைத்தேர்தல் வந்திருக்கு. அப்ப இந்த களத்துல மும்முனை போட்டியாக தான் இந்த களம்ங்கிறது பார்க்கப்படுது. திமுக கூட்டணி ஒரு பக்கமும், பாஜக கூட்டணி ஒரு பக்கமும், நாம் தமிழர் கட்சி போட்டியிடுது. அப்புறம் சுயேட்சைகளா பல கட்சிகள் போட்டிடுறாங்க, பல அடையாளம் தெரியாத கட்சிகள்லாம், அமைப்புகள், இயக்கங்கள்லாம் போட்டிடுறாங்க. அப்ப ஒரு நல்லா மக்கள் மத்தியில வந்து அடையாளப்பட்ட கட்சியாக, பெரிய கட்சியாக பார்த்தோம்னா இந்த மூன்று திமுக கூட்டணி, பாஜக கூட்டணி, நாம் தமிழர் கட்சி தனித்து, அப்ப இந்த மும்முனை போட்டியாக தான் அங்க பார்க்கப்படுது. அதிமுக சார்பாக வந்து அங்க போட்டியிடலை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இந்த தேர்தலை நாங்கள் புறக்கணிக்கிறோம், எப்படி பார்த்தாலும் இடைத்தேர்தலை வந்து ஆளுங்கட்சி தான் ஜெயிக்கும், அதனால நாங்கள் எதுக்கு போட்டிடுறது, நாங்கள் புறக்கணிக்கிறோம் அப்படின்ற மாதிரி அவங்க தரப்புல சொல்லப்படுது. ஆனால் உண்மையிலே என்னன்னு பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு வந்து தீவிரமாக வந்து செலவு பண்ண செலவு பண்ணுவதற்காக அதிமுக தயாராகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ எதுக்கு செலவு பண்ணிட்டு ஏறக்குறைய பார்த்தோம்னா இன்னும் ஒன்றரை வருஷம் தான் இருக்கு. ஒன்றரை வருஷத்துக்கு நம்ம செலவு பண்ணி சட்டமன்ற உறுப்பினர் ஆனால் கூட மறுபடியும் தேர்தல் வரும், மறுபடியும் நம்ம செலவு பண்ணணும். அப்போ எதுக்கு பொறுமையாக இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல தீவிரமாக வேலை செஞ்சு ஆட்சி அதிகாரத்தை பிடிப்பதற்கான எல்லா வேலையும் பார்க்கணும். அப்போ பணங்களை அதிகமாக செலவு பண்ண வேண்டியிருக்கும். அப்போ அதற்கான ஒரு சேமிப்பு வேணும்ல. அதுக்காக தான் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் கூட இந்த அதிமுக சார்பாக வந்து பெரிய அளவில் வந்து பணத்தை இறக்கலன்னு சொல்லப்படுது. நமக்கு தெரிந்த வட்டாரங்களை வட்டாரங்களை விசாரிச்சப்ப இந்த மாதிரி தான் சொல்லப்படுது. உங்களுக்கே தெரியும், இந்த நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்குமே அதிமுக தரப்புல வந்து பெருசாக பணம்லாம் கொடுக்கல, எங்கள் ஊர்லாம் கொடுக்கல எங்கள் ஊர்லாம் கொடுக்கல. அப்போ இது போல பல இடங்களை வந்து அதிமுக சார்பாக வந்து பணத்தை இறக்கலன்னு சொல்லப்படுது விசாரிச்ச இடத்துல. அப்போ இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குங்க. அதனால தான் அதிமுக போட்டியிலன்னு சொல்றாங்க. அப்போ இப்படி இருக்கக்கூடிய நிலையில அந்த விக்கிரவாண்டி தொகுதியிலையும் வந்து அதிமுக தொண்டர்கள் இருப்பாங்க, அதிமுக கூட்டணி கட்சியை சேர்ந்த தொண்டர்கள் இருப்பாங்க, தேமுதிக கட்சியை சேர்ந்த தொண்டர்கள் இருப்பாங்க. அப்படி இருக்கப்ப அண்ணன் சீமான் அவர்கள் வந்து பரப்புரையின் போது கேட்கிறாரு, இந்த மாதிரி தேமுதிக தொண்டர்கள் இருப்பீங்க, அதிமுக தொண்டர்கள் இருப்பீங்க, உங்க கட்சி இங்க போட்டியிடல, அப்ப எங்க கட்சி நாங்க திமுகக்கு எதிராக நேர் எதிராக நாங்க நிக்கிறோம், அப்ப எங்களுக்கு நீங்க வாக்கு செலுத்துங்க, எங்களுக்கு வந்து எங்களை எங்களை வாக்கு எங்களுக்கு வாக்கு செலுத்தி நாம் தமிழர் கட்சியை வந்து வெற்றி பெற வைங்க, நமக்கு பொது எதிரியா இருக்கக்கூடிய இந்த திமுகவை வந்து வீழ்த்தணும் அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் அவர்கள் பகிரங்கமாக பொது மேடையில பேசுறாரு. இதுதான் இங்க பல பேருக்கு தூக்கத்துக்கு எடுத்துருச்சு. எப்படி சீமான் இப்படி கேட்கலாம், எப்படி இப்படி கேட்கலாம்? என்ன பிரச்சனைனா, இந்த திமுகவை கடுமையாக விமர்சிச்சா அண்ணன் திருமா அவர்கள் வந்து சனாதனத்தை வீழ்த்த வேண்டும் என்றால், பொது எதிரியாக இருக்கக்கூடிய பாஜகவை வீழ்த்த வேண்டும் என்றால் திமுகவுக்கு காங்கிரஸ் கட்சிக்கு வாக்கு செலுத்துங்கன்னு அண்ணன் திருமா அவர்கள் பேசினா அதை ஆதரிப்பாங்களா? புரியுதுங்களா? அதே சீமான் பொது எதிரியாக இருக்கக்கூடிய திமுக வீழ்த்தணும், அதிமுகவும் தேமுதிக பல கட்சிகளா இருக்கீங்க, அமைப்புகளா இருக்கீங்க, எங்களுக்கு ஆதரவு கொடுங்கன்னு சொன்னா இவங்களுக்கு வலிச்சிருமா? இல்ல இல்ல புரியல. திமுக உப்பிகள்கிட்ட கேட்கிறேன், கடந்த காலங்களில் அண்ணன் திருமா அவர்கள் வந்து விசிகா தலைவர் அண்ணன் திருமா அவர்கள் வந்து எவ்வளவு கடுமையாக வந்து இந்த திமுகவையும் காங்கிரஸ் விமர்சிச்சிருக்காரு, ஈழப்படுகொலை நடக்கிறப்பெல்லாம் எவ்வளவு காட்டம் விமர்சிச்சிருக்காரு, எந்த ஜென்மத்திலையும் காங்கிரஸோட கூட்டணியே கிடையாதுன்னு சொல்லியிருக்காரு இல்லையா? அதே அண்ணன் திருமா இன்றைக்கு பாஜகவை வீழ்த்தணும், பொது எதிரியாக இருக்கக்கூடிய பாஜக வீழ்த்தணும் என்பதற்காக திமுகவோடு நாங்கள் வந்து கரம் கோர்ப்பதில் வந்து ஏதோ தவறு இல்லைன்னு அப்படியே மாட்டிக்கிறாப்ல அவருடைய ஸ்டாண்டை. இந்த இடத்துல திருமா அவர்கள் வந்து பெரிய புரட்சியாளராக ஆயிராது இவங்களுக்கு. அண்ணன் திருமா சிறப்பான முடிவு எடுத்திருக்காரு. அண்ணன் சீமான் அவர்கள் கரம்லாம் கோர்க்கலங்க, கை கோர்த்து ஒன்றா நிற்போம் கூட்டணி வச்சோம்னா சொல்லவே கிடையாது. இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் அதிமுக எப்படி பார்த்தாலும் போட்டியிடல, அதே போல தேமுதிகவும் போட்டியிடல. அப்ப எப்படி பார்த்தாலும் அந்த கட்சிக்கு வந்து கிளைச்செயலாளர் வரைக்கும் கட்டமைப்பு வலுப்படுத்தி வச்சிருப்பாங்க, அந்த நிர்வாகிகள் இருப்பாங்க. நீங்க எப்படி ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு தானே அவங்க அந்த ஓட்டை எங்களுக்கு போடுங்க. உங்களுடைய நோக்கம் என்ன? திமுக வீழ்த்தணும், திமுக எதிர்க்கு தானே நான் நிற்கிறோம், அப்ப எங்களுக்கு ஓட்டு போடுங்க. நான் சீமான் அவர்கள் வந்து ஒரு ஆதரவு கேட்கிறேன். ஆதரவு மீன்ஸ் கூட்டணி கிடையாது. கூட்டணி என்றால் நிபந்தனைக்கு உட்பட்டு அவங்கள வந்து ஆதரிச்சு எங்களை முதலமைச்சராக்குங்க, நீங்க சட்டமன்ற உறுப்பினர் வென்று வந்து விட்டால் எங்களை edappadi palaniswami அவர்களை வந்து நீங்க முதலமைச்சர் ஆக்கணும்னு சில நிப நிபந்தனைகள்லாம் போடுவாங்க. சும்மாலாம் இல்லை, அக்ரிமெண்ட் போட்டு எப்படி எப்படிலாம் செயல்படணும், எதெல்லாம் நீங்கள் வாய் திறந்து பேசணும், எதெல்லாம் பேசக்கூடாதுன்ற அளவுக்குலாம் நிர்பந்திப்பாங்க. அப்போ அப்படிப்பட்ட ஒரு கட்டுப்பாட்டுகள் வந்து சீட்டு பேரம் பேசி நீ உங்களுக்கு இந்த இத்தனை சீட்டு அவங்களுக்கு அத்தனை சீட்டு இந்த மாதிரிலாம் பண்ணி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அடிப்படையில் தான் கூட்டணிங்கிறது வரும். நம்ம அப்படிலாம் இல்லை. நீங்கள் நீங்கள் இந்த தே இந்த தேர்தலில் அதிமுக போட்டிடல, இந்த இந்த தொகுதியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் இருக்கீங்க, கட்சிக்காரங்க இருக்கீங்க, இந்த கட்சிக்காரங்க எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்றதுல என்ன தப்பு? இன்றைக்கு வந்து திமுக திமுக ஓட்டு பிரிஞ்சு வந்து இன்னைக்கு விசிகா வந்து தனிச்சு நின்று விசிகா பிரிஞ்சு வந்து அந்த விசிகா போட்டிடாம இருந்தா கூட விசிகாவோட கேட்டிருப்போம் ஆதரவு. அதே போல பாட்டாளி மக்கள் கட்சி, தமிழர் தலைமையில இருக்கக்கூடிய கட்சிகள் இந்த திராவிட கட்சிகளோட கூட்டணியா இல்லாம பிரிஞ்சு வந்து நின்றுதா, இந்த பாட்டாளி மக்கள் கட்சி எடுத்துங்களேன், பாட்டாளி மக்கள் கட்சி வந்து பாஜகவோட கூட்டணி இல்லாம தனிச்சு நின்றுது, அந்த அந்த தனிச்சு தனித்து களமாடக்கூடிய இடத்துல இருந்து அவங்க போட்டிடாம இருந்திருந்தா பாட்டாளி மக்கள் கட்சிட்டையும் நம்ம ஆதரவு கேட்டிருப்போம், ஐயா அன்புமணிட்டே ஆதரவு கேட்டிருப்போம், அதே போல அண்ணன் திருமாட்டையும் ஆதரவு கேட்டிருப்போம். ஆனா ரெண்டுமே ஒரு கட்சி கட்சியோட கூட்டணியில் இருக்காங்க, அவங்க வந்து களமாடுறாங்க, அப்போ அவங்களுக்கு தான் ஓட்டு போடுவாங்கன்னு தெரியும். அப்போ களமாடாத ஒரு கட்சிக்கு தான் நம்ம கட்சியில் இருக்கக்கூடிய தமிழர் தலைமையாக கொண்ட ஒரு கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர்கள்ட்ட தான் நம்ம ஆதரவு கேட்கிறோம். இது ஒன்றும் தப்பாக நமக்கு படலை. தப்புன்னு இவங்க சித்தரிப்பாங்க, உருவாக்குவாங்க. நல்லா கேட்டுக்கோங்க. அண்ணன் சீமான் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, இதே போல கடந்த காலங்களில் வந்து காங்கிரஸுக்கு எதிரான பரப்புரையை அண்ணன் சீமான் அவர்கள் வந்து இந்த அதிமுக சேர்ந்து பண்ணியிருக்காரு. என்ன காரணம்னா, இனத்தை கொண்டு காங்கிரஸ் கட்சி இதை வீழ்த்தி ஆகணும் அப்படின்ற ஒற்றை நோக்கத்துல பொது எதிரி இன எதிரியா இருக்கக்கூடிய காங்கிரஸ் வீழ்த்தணும் அப்படின்னு வேலை செஞ்சிருக்காரு. அப்ப அந்த உரிமையில நான் கேட்கிறேன்னு அண்ணன் சீமான் அவர்கள் பதிவு பண்றாரு. இதுல ஒரு தப்புமே கிடையாது. கதறாங்க, கதறட்டும். அப்புறம் எப்படி வருவோமே, இன்னைக்கு எப்படி வந்து edappadi பழனிசாமியுடைய போராட்டத்துக்கு வந்து இவங்க போய் ஆதரவு தெரிவிச்சிருக்கலாம் சீமான். அப்ப சீமான் வெளில போயிட்டாரு, வெளிலாம் போலப்பா. இந்த கதறீங்கல்ல கதறீங்கல்ல இந்த கதறல் சத்தம் வந்து எங்களுக்கு காதல் வந்து இனிமையாக கேட்குது. இந்த திமுகவுடைய கதறல் சத்தம் எங்கள் காதில் இனிமையாக கேட்கிறது. இவங்களுக்கு என்ன பிரச்சனைனா, ஒருவேளை இவங்க கூட்டணி சேர்ந்துட்டாங்கன்னா நமக்கு எதிரான ஒரு அணி பெருசா உருவாயிருச்சுன்னா, அந்த விஜய் அடுத்த இன்னும் இன்னும் சில நபர்களை வந்து ஒன்று ஒன்று கூடி இந்த அதிமுக தலைமையில் பெரிய ஒரு கூட்டணியாக உருவாயிட்டாங்க அப்படின்னா அது வாய்ப்பு இல்லை. அது வேற. இவங்க நினைக்கிறது நம்ம என்ன பண்றது ஐயையோ அப்படிங்கிற பயம் இவங்களுக்கு இன்னைக்கே இருக்கு. நான் சொல்றேங்க, அதெல்லாம் நாம் தமிழ் கட்சினா வாய்ப்பு கிடையாதுங்க. நம்ம வெளிப்படையா சொல்றோம், இந்த கட்சிகளுக்கு மாற்றாக தான் நம்ம உருவாருக்குங்கிறோம். அப்ப வந்து இவங்க போட்டி இல்லைன்றக்காக அவங்களுடைய ஆதரவு கேட்கிறோம். அவ்வளவுதான். விக்கிரவாண்டியை நீங்க அப்படியே விட்டுருங்க. இன்றைக்கு நடக்கக்கூடிய அதிமுகவுடைய இந்த உண்ணாவிரத போராட்டத்துக்கு எதுக்கு ஆதரவு கொடுத்துருக்காரு சீமான் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்க போராட்டம் நியாயமானது. அது மட்டும் இல்லாம தேர்தல் கணக்கு வச்சு கூட ஆமா எடுத்துக்கங்களேன், ஆமா நாங்க அவங்க அவங்களுக்கு ஆதரவு கொடுக்குறோம், அவங்க எங்களுக்கு ஆதரவு கொடுக்கணுமே, அப்ப என்னப்பா நீங்க சேர்ந்தா கூட பரவாயில்லையா, திராவிட கட்சிக்கு எதிராக இங்க பொறுத்த வரைக்கும் திமுகவை ஒழிச்சு கட்டிட்டாலே இந்த தமிழ்நாட்டில் வந்து ஒரு நல்ல அரசியல் கண்டிப்பாக வந்து சொல்லல உருவாயிருங்க. அண்ணன் சீமான் கூட பேசியிருக்காரு வெளிப்படையா, உருவாயிரும். தமிழர் தலைமையில் ஒன்று கூடி திமுக வீழ்த்தணும்னு சொல்லிட்டா இவங்க கதறாங்கன்னா, நீ கதற பத்தியா, அதுக்காகவே செய்வோம்பா. திமுக வீழ்த்துவதற்காக எல்லா வேலையும் பார்ப்போம். கூட்டணி போயிடும், அதெல்லாம் அது அபத்தமான பேச்சு. கூட்டணி போறோம் நாங்கள் என்னைக்கே போயிருப்போமே, இன்னைக்கு எதுக்கு நாங்கள் போகிறோம்? அந்த பேச்சை இங்கே எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் வச்சுக்கலாம். இந்த இந்த போராட்டம் என்பது சரியான நியாயமானது. கள்ளக்குறிச்சியில் வந்து அறுபதுக்கும் மேற்பட்டவர்கள் வந்து உயிரிழந்திருக்காங்க. அப்போ இதை வச்சு அரசியல் பண்ணுவோம்ப்பா. அப்போ எதிர்கட்சியா நீங்க ஐயா ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சியா இருந்தா என்ன பேசுனாரு? எதிர்கட்சிகள் அரசியல் பண்ணாம நான் அவையலா பண்ணுவோம் கேட்டாரா இல்லையா? கேட்டாரா இல்லையா? அப்ப நாங்க அரசியல் பண்ணுவோம், உங்களை வீழ்த்துவதற்கான எல்லா அரசியல் பண்ணுவோம். இப்போ என்னன்னா எதிர்த்தரப்புல இருக்கக்கூடியவங்க வந்து தனித்தனியாக பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்கணுமா, இவங்க பிரிச்சு பிரிச்சு ஒரு வேலையை செய்வாங்க. நம்ம கூட்டணி சேர்ந்துன்னு சொல்லலாங்க, நல்லா கேட்டுக்கோங்க. எதிர்கட்சிகள் தனித்தனியாக இருந்தால் தான் அந்த வாக்குகள் பிரியும். திமுக சொலையை அள்ளிட்டு போய் வெற்றி மறுபடியும் வெற்றி பெற்று ஆட்சிக்கு வந்துடலாம் அப்படிங்கிற ஒரு ஒரு அற்ப புத்திங்க எங்களுக்கு. அந்த ஸ்ட்ராட்டஜியை கையெடுப்பாங்க. இவங்க ஒன்று கூறாயின்னு தெரிஞ்சாலே எங்களுக்கு வை கொஞ்சம் பதட்டமாக இருக்கும். பதட்டப்படாதீங்க, அதுக்கெல்லாம் வாய்ப்பு கிடையாது. நாம் தமிழர் கட்சி நாம் தமிழர் கட்சி என்பது ஒரு தமிழ் தேசிய சித்தாந்தம். அது என்னதான் இருந்தாலும் அதிமுக என்பது ஒரு திராவிட கட்சி. அதிமுக என்பது எங்களுடைய சித்தாந்தத்துக்கு ஒத்து வராது. அப்படி இருக்கப்ப சேர்றதுக்கெல்லாம் வாய்ப்பு கிடையாது. இந்த தேர்தலை நம்ம அப்படி அணுகிறோம். திமுக வீழ்த்துவதற்கான சில ஸ்ட்ராட்டஜிகளை முன்னெடுக்கிறோம், அவ்வளவுதான். காசு வாங்கிட்டா இல்ல, உங்களை காலி பண்றதுக்கு கொண்டு சேர்றோம், இவ்வளவுதான். நீங்க எடுத்தா சனாதனத்தை எதிர்ப்பதற்கு நீங்க ஒன்று கூடனா அது ஸ்ட்ராட்டஜி. திமுக வீழ்த்துறதுக்கு இந்த இது ஒரு சனாதனம் தான். இந்த திமுக சனாதனத்தை வீழ்த்துவதற்கு நம்ம ஒன்று கூடனா மீன்ஸ் கூட்டணி கிடையாது. ஒன்று கூடுனா இது வந்து அது வந்து காசு வாங்கிட்டாராம். அப்ப நீங்க எல்லாம் காசு வாங்கிட்டா ஒன்று செஞ்சிருக்கீங்களா? என்ன பரமா? அப்ப இப்படிதான் மக்களை போயிட்டு இருக்கு. இந்த அதிமுக போராட்டம் என்பது உண்மையிலேயே அவங்க அவங்க போட்டு நியாயம் இருக்கு, அவங்க போராடுறாங்க. அவங்கள வந்து சஸ்பெண்ட் பண்றது எப்படி சட்டமன்றத்திலிருந்து சட்ட சட்டமன்றத்துக்கு வரக்கூடாது சஸ்பெண்ட் பண்றீங்க, அவங்களுடைய பேச்சுக்கு உரையை வந்து அவை குறிப்பிலிருந்து நீக்கிறீங்க. அப்ப இதை எப்படி நம்ம கண்டுக்காம, இது ஒரு கருத்து சுதந்திரத்தை வந்து முடக்கக்கூடிய வேலை தானே. அப்போ இதை கட்டாயமா எதிர்ப்போம். நாம் தமிழர் கட்சி கட்டாயமா எதிர்க்கும். அவங்க பக்கம் நியாயம் இருக்கு, அவங்க எடுக்கக்கூடிய போராட்டத்துல ஒரு சரி இருக்கு, அவங்க பக்கத்து நியாயம் இருக்கிறனால தான் அந்த போராட்டத்துக்கு ஆதரவு கொடுக்குறோம். நாங்கள் இன்றைக்கு ஆதரவு கொடுக்குறோம். இடைத்தேர்தலில் அவங்க எங்களுக்கு ஆதரவு கொடுக்க போறாங்க, அவ்வளவுதானே. இவ்வளவுதான். நீங்க அரசியல் ஸ்ட்ராட்டஜி கூட வச்சுக்கோங்கப்பா, இவ்வளவுதான் விஷயம். இதை தாண்டி நம்ம பெருசாக பேச வேண்டிய அவசியம் இல்லை. வரக்கூடிய காலத்தில் காலம் உங்களுக்கு எல்லாத்தையும் அமலப்படுத்தும். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கலாம். நன்றி உறவுகளை. இதை பற்றி உங்களுக்கு கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க, பார்க்கலாம்.